ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இது பார்த்தீங்கன்னா P N B garden phase three. So இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்று ரெண்டு நம்ம ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி எல்லாமே ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேர்ட் ஃபேஸ் இன்னைக்கு முகரம் ஆக ஜூலை டுவெண்ட்டி இது செவன்டீன்த் இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஃபார் இருபத்தி ஒரு பிளாட் வந்து புக் ஆகிடுச்சு. இன்னும் பேலன்ஸு தேர்ட்டி பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு ஆல்ரெடி இதோட சரௌண்டிங்கோட டெவலப்மெண்ட் சொல்லியாச்சு. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இங்கேருந்து urapakkam three point five kilometre தூரம் தான். இங்கேருந்து பாருங்கள் Ruby landmark hardly five hundred metres. So அது வந்து ஃபோர் வே ட்ராக். அது அப்புறம் தாம்பரத்துலேருந்து ஒரகடம் வரைக்கும் போகிற ஒரு ஃபோர் வே ட்ராக் அது. ஸோ பக்கத்தில் பாருங்கள், ஆப்போசிட்டில் ஸ்ரீநிகேதன் பாடசாலா ஸ்கூல் இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஆல்வின் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அது. ஸோ சரௌண்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டபிள் ஏரியா பக்காவாக இருக்குது. இந்த ரோடு நேராக urapakkam புது பஸ் ஸ்டாண்டை கவர் பண்ணுறதுனால இந்த ஏரியாவில் லேண்டோட ரேட் வந்து வேகமாக ஆகிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நம்ம போடும்போது த்ரீ சிக்ஸ் போட்டிருந்தோம். இப்போது தேர்ட் ஃபேஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த அளவு இங்கே ரீச் ஆகிடுச்சு. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இமீடியட்டாக வந்து இந்த சைட்டை பாருங்கள். பார்த்த உடனே உங்கள் சைட் பிடிக்கும். பெட்டரான ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இந்த கம்மிங் சண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெகா லான்ச் இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்கிற பிளாட் வந்து அன்றைக்குள்ளே முடியுதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இந்த பிளாட்டை இமீடியட்டாக வந்து பாருங்கள். உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் உங்களுடைய ஜென்ரேஷனுக்கும் இது மாதிரி வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேலே உங்களுக்கு ஒரு பக்காவான பிளாட்டு கிடச்சிருக்குன்னா அது உங்களோட நீங்கள் உங்களோட லக்கி தான் அது. ஸோ அதனால் இமீடியட்டாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இமீடியட்டாக வந்து இந்த சைட்டை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை சூஸ் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். லைஃப்பில் பெருசாக செட்டில் ஆகும். Thank you.